தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டியில் உளவுத்துறை அறிக்கை, திமுக அதிர்ச்சி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உளவுத்துறை அறிக்கை, திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேற்று வேட்பாளர் மனுக்கள் பரிசீலனை முடிந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களில் அனல் பறக்கும் பிரச்சாரம் ஆரம்பித்துவிடும், சூறாவளி பிரச்சாரம் ஆரம்பித்துவிடும். ஆனால் தற்போதைய நிலவரம் என்ன என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளது. அந்த உளவுத்துறை அறிக்கையால் திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. அதாவது விக்கிரவாண்டியில் வன்னியர்கள், ஆதி திராவிடர்கள் இரண்டு சமூகத்தினர்தான் வசிக்கிறார்கள் அதிகமாக. இதில் வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள், மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஏறத்தாழ 80% 70% வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். அதே போன்று ஆதி திராவிடர்கள் வாக்குகளானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருப்பதால் திமுகவுக்கு தான் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட 55 பேர் மரணம் அந்த நினைப்பை மண்ணாக்கியது என்று சொல்லலாம். அதாவது கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட விஷச்சாராய மரணம் விக்கிரவாண்டியில் எதிரொலிக்கிறது. ஏனென்று சொன்னால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் 55 பேர், அதில் 50 பேருக்கும் மேற்பட்டோர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள், ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இதனால் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகுந்த கோபத்தில் உள்ளனர். அவர்கள் மத்தியில் மிகுந்த சோகம் நிலவுகிறது. என்னதான் பணம் கொடுத்தாலும் கூட அதை சரி செய்ய முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதி திராவிடர் வாக்குகளை நம்பிதான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிட வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றுள்ள கூட்டணிக்குத்தான் செல்லும். விக்கிரவாண்டியில் ஆதி திராவிடர்கள் திமுக மீது கடும் கோபத்தில் உள்ளனர். ஏனென்று சொன்னால் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட அந்த விஷச்சாராய மரணத்தில் 50 பேருக்கும் மேற்பட்டோர் மரணமடைந்துள்ளனர். அவர்கள் 50 பேரும் பறையர் சமூகத்தை என்று கூறப்படுகிறது. ஆகையால் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்கள் திமுக மீது கடும் கோபத்தில் உள்ளனர். விக்கிரவாண்டியில் ஆதி திராவிடர் வாக்குகள் திமுகவுக்கு விழுமா என்பது கேள்விக்குறி. இதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக அரசை கண்டித்து போராட்டம் நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கடும் கோபத்தில் உள்ளது. தமிழகம் முழுவதும் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
மேலும் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். விசிகாவின் கோரிக்கையை திமுக ஏற்குமா என்பது கேள்விக்குறிதான். நேற்றைய தினம் திருமாவளவன் நடத்த இருந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணிக்கு வேலை பார்க்குமா என்பது கேள்விக்குறி. திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யுமா என்பது கேள்விக்குறி. ஆகவே ஆதி திராவிடர்கள் ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக மீது கடும் கோபத்தில் உள்ளனர். ஆகவே ஆதி திராவிடர் வாக்குகளையும் திமுக இழக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஆகவே வன்னியர்கள் மற்றும் ஆதி திராவிடர் வாக்குகளை திமுக இழந்தால் திமுகவின் வெற்றி கேள்விக்குறிதான். ஆகவே விக்கிரவாண்டியில் தற்போதைய நிலவரப்படி ஆதி திராவிடர்கள் மற்றும் வன்னியர்கள் வாக்குகளை திமுக இழக்கும் என்று அறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது திமுகவுக்கு மிகுந்த அதிர்ச்சி அளித்துள்ளது. இந்த அதிர்ச்சி அளிக்கும் அறிக்கையை பார்த்துவிட்டு திமுக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இறங்கப் போகிறது என்று தெரியவில்லை. அதாவது தொகுதியில் இருக்கிற ஆதி திராவிடர்களுக்கும் வன்னியர்களுக்கும் கவனிப்பதற்காக என்ன வேலைகள் முயற்சி எடுக்கப்படுகிறது என்பது தெரியவில்லை. அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக திமுக கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்யும், திட்டங்கள் வகுக்கும். ஆனால் தற்போதைய நிலவரப்படி ஆதி திராவிடர்கள் வன்னியர்கள் வாக்குகளை திமுக இழக்கிறது. இந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.